அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே, குறிப்பாக நம்முடைய குடும்பத்துக்கு மிக முக்கியமான ஒரு பதிவு. வாழ்க்கையில் வீட்டில் தீபம் ஏற்றுறதே நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள், தீய சக்திகள் எல்லாம் போய் இருளெல்லாம் போய் வீட்டில் நல்ல ஒரு வெளிச்சம் வரணும், சுபிக்ஷங்கள் வரணும் தான் தீபங்கள் ஏற்றுறோம். அப்படிப்பட்ட தீபம் வந்து விசேஷ தீபமாக நம்ம வீட்டில் ஏற்றுனா, அதுவும் ஹோமத்துக்கு இணையான ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு தீபத்தை நம்முடைய வீட்டில் ஏற்றுனா அது எவ்வளோ ஒரு விசேஷம், எவ்வளோ ஒரு புண்ணியம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு விளக்க பற்றின பதிவு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் நடக்கணும், குறிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் இது எல்லாம் போகிறதுக்காகவும் தோஷ நிவர்த்திக்காகவும் தான் நம்ம ஹோமம் பண்ணுறோம். இது வந்து ஒரு புதுசாக ஒரு வீடு கட்டி ஒரு பால் காய்ச்சற அன்னைக்கு பண்ணுவோம், இல்லாட்டி ஒரு கல்யாணம், தீர் ஒரு நிச்சயதார்த்தம், இது இல்லாட்டி ஆஃபீஸ் ஓப்பனிங், இப்படி எல்லா ஒரு நாட்களுக்கும் விசேஷ நாட்களுக்கும் நம்ம ஹோமம் பண்ணுவோம். அதே மாதிரி காரிய சித்திகள் ஆகிறதுக்கு நிறைய பூஜைகள், பரிகாரங்கள், இந்த தோஷ நிவர்த்திகள் இது எல்லாம் பண்ணுறோம். ஆனால் பூஜை, ஹோமம் இதெல்லாம் செய்யப்படுறதோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பஞ்சபூதத்துடைய அருள் நமக்கு கிடைப்பதற்கும் கடவுளுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். அதனால் நிறைய குடும்பத்தில் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லாட்டி வருஷத்துக்கு ஒரு தடவை ஹோமங்கள் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வீட்டில் வந்து ஹோமங்கள் பண்ணி பல வருஷங்களாக இருக்கும். ஏன்னா ஹோமம் அப்படின்னு சொல்லிட்டாலே நிறைய சோர் செலவுகள் ஆகுது அப்படிங்கிறதுனால எப்பயாச்சும் ஒரு தடவை தான் நிறைய வீட்டில் ஹோமங்கள் பண்ணுறாங்க. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய நமக்கு கண்ணுக்கு தெரிந்த தெரியாத துன்பங்களாக இருக்கட்டும், கஷ்டங்கள், கண் திருஷ்டிகள், மனத்து ம நம்முடைய மனசில் தேவையில்லாத சஞ்சலங்கள், கஷ்டங்கள், இது எல்லாத்துக்குமே வந்து ஹோமம் வந்து நம்ம வீட்டில் பண்ணோன்னா அவ்வளோ ஒரு விசேஷங்க, நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம். அப்படி நமக்கு பெரும்பாலான வீட்டில் செய்யப்படுகின்ற ஒரு ஹோமம் என்னன்னு கேட்டிங்கன்னா கணபதி ஹோமம் தான். மற்ற ஹோமங்கள் எல்லாம் நமக்கு வந்து மேக்ஸிமம் கோவிலில் தான் பெரிய பெரிய விசேஷமான ஹோமம்லாம் நடத்துவாங்க. இந்த ஹோமத்தில் மிக முக்கியமான மூணு ஹோமம் இருக்குங்க. கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், சத்ரு சம்ஹார ஹோமம். இந்த மூன்று ஹோமங்கள் தான் ரொம்ப விசேஷமானவை. ஆனால் வீட்டில் வந்து நமக்கு ஹோமங்கள்லாம் பண்ணுறதுக்கு நிறைய ஆகுது, செலவாகுது அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் சரி, இல்லை இப்போ தான் சமீப காலத்தில் தான் நாங்கள் ஹோமங்கள் பண்ணோம் எங்கள் வீட்டில் அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ஒரு வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணால் எவ்வளோ ஒரு சக்தி கிடைக்கும், எவ்வளோ ஒரு பலன்கள் கிடைக்கும். அந்த பலன்களை கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான panchakavyam vilakku. இந்த panchakavyam விளக்கானது ஒரு வீட்டில் தீபம் மாதிரியே நம்ம அதை ஏற்றி அதிலிருந்து வரக்கூடிய அந்த புகையுடைய வாசமானது ஹோமத்தில் நம்ம ஹோமம் பண்ண எப்படி ஒரு வாசம் வரும் பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட வாசத்திற்கு நிகரானதாக இருக்குமா. ஏன்னா இந்த பஞ்சகவ்ய விளக்குலேருந்து வரக்கூடிய இந்த புகையானது வீடு ஃபுல்லாக நம்ம அப்படியே அதை அதை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி பரவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறை ஆற்றல்கள் இது எல்லாத்தையும், கெட்ட சக்திகள் எல்லாத்தையுமே வெளியேற்றி நமக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு பணப்புழக்கமாக இருக்கட்டும், நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் இது எல்லாமே நம்ம கொண்டு வர செய்யுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட மிக அற்புதமான இந்த பஞ்சகவ்ய விளக்குடைய மிக சிறப்பான விசேஷங்கள் பற்றி தான் இந்த ஒரு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து எப்போ நீங்கள் தீபம் ஏற்றினாலும் சரி, அட்லீஸ்ட் நமக்கு மாதத்திற்கு ஒரு முறை இந்த பஞ்சகவ்ய விளக்கை மட்டும் ஏற்றி பாருங்களேன். விசேஷமான ஏதாச்சும் ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டால் கூட போதும். இல்லைம்மா எங்களுக்கு வாரத்துக்கு வார வாரம் ஏற்றலாம், எங்கள் வீட்டில் ஏற்ற முடியும் அப்படிங்கிறவங்க அதை தாராளமாக ஏற்றலாம். இல்லாட்டி மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமாச்சும் இந்த ஒரு பஞ்சகவ்ய விளக்கை வந்து நம்ம வீட்டில் ஏற்றுனா இந்த ஹோமத்தில் ஒரு வீட்டில் ஒரு ஹோமம் பண்ண எவ்வளோ ஒரு பலன்கள் கிடைக்குமோ அதே பலன்கள் இந்த ஒரே ஒரு விளக்குலேருந்து நமக்கு கிடைக்குங்க. ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு விளக்கு. இந்த விளக்கானது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பசுவுடையிலிருந்து கிடைக்கக்கூடிய பால், நெய், கோமியம், தயிர், சாணம் இந்த அஞ்சு பொருட்களையுமே அதோடு சேர்த்து சில மூலிகைகள்லாம் சேர்த்து செய்யப்படுற செய்கிறாங்க. அது இந்த பசுமாடுங்கிறத என்னன்னு கேட்டிங்கன்னா, முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட பசுமாட்டிலேருந்து வரக்கூடிய இந்த பால், நெய், தயிர் இது எல்லாமே நமக்கு என்ன மகாலட்சுமியுடைய ஒரு வாசம் உள்ள ஒரு பொருட்கள். அப்படிப்பட்ட அந்த பொருட்கள் வச்சு நம்ம வீட்டில் தீபம் ஏற்றினா எவ்வளோ ஒரு மகத்துவம். அப்படி இந்த தீபத்தை வந்து கரெக்டான முறையில் நம்ம எப்படி ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சகவ்ய விளக்கை வந்து ஒரு அரச இலையில் நம்ம ஏற்றலாம், செம்பருத்தி இலையில் ஏற்றலாம், இல்லாட்டி வாழை இலை, இல்லாட்டி வெற்றிலை, இந்த அதில் ஏதாச்சும் ஒரு இலை எடுத்துக்கோங்க. இந்த இலை மேலே நம்ம ஃபஸ்ட்டு வைக்கணும். அதற்கப்புறமேட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு தீபம் ஏற்றணும். பொதுவாகவே நம்ம நெய் ஊற்றி நம்ம தாமரத்தண்டு திரியிலலாம் தீபம் ஏற்றுறதுங்கிறது விசேஷம், குடும்பத்துக்கு செல்வங்கள் பெருகும்னு சொல்லுவோம். இதே மாதிரி பஞ்சகவ்ய விளக்குலையும் நீங்கள் தாராளமாக உங்கள்கிட்ட தாமரைத்தண்டு திரி இருக்குன்னா நீங்கள் தாமரைத்தண்டு திரி போட்டு நீங்கள் வந்து நெய் விட்டு நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். இதில் என்ன ஒரு விசேஷம்னா, எப்பயுமே திரி வந்து நம்ம எரியக்கூடாது, கருகக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் இந்த தீபத்தில் இந்த விளக்கில் நீங்கள் இப்படி நெய்யும் இந்த நான் நம்முடைய அந்த பஞ்சு திரியும் போட்டு நீங்கள் ஏற்றுறப்ப சேர்ந்து, அதாவது நமக்கு அந்த திரி எல்லாமே சேர்ந்து அப்படியே எரிய ஆரம்பிக்கும். அப்படியே ஜிகு அப்படியே நம்ம நெய் விட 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 ஃபுல் விளக்குமே சேர்ந்து ஃபுல்லாக எரிய ஆரம்பிக்கும். இந்த விளக்கு ஃபுல்லாக எரிஞ்சதுக்கப்புறமேட்டு நிறைய பேர் வீட்டில் இப்படி விளக்கு இப்படி ஏற்றுறப்பே டக்குன்னு பாதியில் வந்து அணைஞ்சிருதுமா, பாதியில் அப்படியே க நின்றுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த விளக்குக்கு வந்து நெய் வந்து பத்தலைன்னு அர்த்தம். அதனால் நெய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே விட்டுட்டு அதை எரிய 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 கொஞ்சம் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் நெய் விட்டுக்கணும். நெய் விட்டு அப்படி நம்ம வந்து தி அந்த ஒரு விளக்கை நீங்கள் ஏற்றுறப்ப அதுலேருந்து அப்படியே பார்க்குறப்ப அப்படியே நல்லா அந்த நெருப்பானது ஜுவாலையாக அப்படியே ஒரு ஹோமம் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு ஒரு வேகமாக அந்த நெருப்பு எரியும். நெருப்பு எரிஞ்சதுக்கப்புறமேட்டு அந்த நெருப்பெல்லாம் ஃபுல் விளக்குமே நமக்கு ஃபுல்லாக எரிஞ்சு அணைஞ்சதுக்கப்புறமேட்டு அதிலிருந்து வரக்கூடிய அந்த சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அவ்வளோ ஒரு தெய்வீகமான தெய்வீகம் அந்த விபூதிக்கு ஒரு சமமானதானதாக இருக்கக்கூடியதான் அந்த சாம்பல். அதனால் அந்த திண்ணூரை நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து நெத்தியில் டெய்லி வச்சுக்க வச்சுக்க குடும்பத்துக்கு பலவித யோகங்களும் மகாலட்சுமியோட அம்சமும் நமக்கு தேடி வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து நம்ம எப்போ கரெக்டாக ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வீட்டில் வந்து கிருத்திகையாக இருக்கட்டும், அமாவாசை, பௌர்ணமி, அது மாதிரி விசேஷமான நாட்களில் ஏற்றலாம். வெள்ளிக்கிழமையில் ஏற்றலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமையில் நம்ம வீட்டில் ஏற்றினா நிச்சயமாக அந்த வீட்டில் கோபூஜை பண்ணுவதற்கான பலனும் லக்ஷ்மி நாராயண பூஜை செஞ்சதற்கான ஒரு ஹோமம் நடத்தினதுக்கான பலன் இதெல்லாமே நமக்கு வந்து இணையாக கிடைக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. உங்கள் வீட்டில் இப்போ ஒரு கன்றோட கூடிய இல்லை இந்த இந்த பசு மாடோட அந்த படம் இருக்கும், இல்லாட்டி கோமாதா சிலை வச்சு நம்ம வந்து வழிபடுவோம். அப்படி அந்த அந்த சிலை முன்னாடி கூட இந்த விளக்கை வந்து நம்ம ஏற்றி வழிபடலாம். இப்படி இந்த தீபமானது நம்ம வீட்டில் எரியறப்ப நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல்கள், குடும்பத்தில் நெகட்டிவ்ஸு, தேவையில்லாத கண் திருஷ்டிகள், வேறு ஏதாவது ஒரு கெட்ட விஷயங்கள், இது எதுவாக இருந்தாலுமே நிச்சயமாக குடும்பத்தை விட்டு வெளியேறி நம்ம குடும்பத்துக்கு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல்கள், லக்ஷ்மி கடாட்சம் இதெல்லாமே பரிபூர்ணமாக கிடைக்குங்க. நம்முடைய குறிப்பான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து குடும்பத்தில் செல்வமானது நல்லா நிறைஞ்சு நமக்கு என்றைக்குமே போதும் போதுங்கிற அளவுக்கு அந்த பணப்புழக்கமானது நல்லாயிருக்கும். அதே மாதிரி கண் திருஷ்டிகள், இந்த நோய் பாதிப்பு இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போய் குடும்பத்தை விட்டு போய் நல்லபடியான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், செல்வ செழிப்போட நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாங்க. அதனால் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறவங்க மாதத்துக்கு ஒரு முறை ஏற்றினால் கூட போதும். அந்த ஒரு புகை வருது பார்த்தீங்களா, அந்த நல்ல ஃபுல் விளக்கெல்லாம் அணைஞ்சதுக்கப்புறம் அந்த புகையை நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் நீங்கள் இது நம்ம டக்குன்னு க நம்ம கையில் எடுக்க முடியாது, ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். அடியில் ஒரு பித்தளை தட்டு வச்சு அதற்கு மேலே வந்து நம்ம சொல்லுகின்ற அந்த முறையில் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அப்போ தான் உங்களுக்கு அது தூக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி கை வந்து அப்படியே நம்ம சுட்டுக்குவோம் தேவையில்லாமல். அப்படியே அந்த விளக்கை நீங்கள் எடுத்துகிட்டு போய் நம்முடைய வீட்டில் இருக்க எல்லா மூலை முடுக்கு அந்த புகையானது ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக அப்படி பரவுற மாதிரி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். அதனால் மறக்காமல் இந்த விளக்கை உங்கள் வீட்டில் ஏற்றுங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.